நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கொங்கு மண்டலத்தில் வந்து அரசியல் அங்கீகாரம் இல்லைங்கிறத நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து படிப்பு வசதி வந்து எஜுகேஷன் சம்மந்தமான இதுகள் எங்களுக்கு புறக்கணிக்கப்படுறது வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நம்மளோட சங்கங்கள் நிறைய இன்ஸ்டியூஷன்லாம் இங்கே நடத்துகிறாங்க. இப்போ கொங்கு மண்டலத்தில் நடத்துகிறாங்க. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் நாடார் மகாஜன சங்கத்துலேருந்து இன்ஸ்டியூஷன் நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே உள்ள சங்கங்கள்லாம் அவங்களால முடிஞ்ச விஷயங்களெல்லாம் அவங்க பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி அதாவது கல்வி புறக்கணிக்கப்படுதுன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
கல்வி புறக்கணிக்கப்படுகின்றது என்றால் நம்ம நாடார் சமுதாயத்தின் பொருளாதாரத்தை அடியோடு அழித்து விட்டார்கள்.
ம் ம்
ஒரு தனியார் கல்லூரியில் போய் சேர்ந்து படிக்க முடியாத ஒரு நிலைமையில்தான் இன்றைக்கு நாடார் சமுதாயம் உள்ளது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் பல்வேறு ஊர்கள் ஊர் முழுக்க நாடார் சமுதாயமாகவே இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்சி சமுதாயம் உள்ள ஒரு இடத்தில் போயிட்டு எத்தனை பேர் வந்து அரசு வேலையில் இருக்கின்றார்கள் என்று நீங்கள் கேட்டால் ஊருக்கு 10 பேர் இருப்பாங்க. இதே வந்து நாடார் சமுதாயம் உள்ள ஊர்ல போயிட்டு கேட்டீங்கன்னு சொன்னா ஊர்ல ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து நசுக்கப்பட்டுட்டு வராங்க. இதை தான் நம்ம வந்து சொல்றோம். எப்படி வந்து கல்வியில மட்டும் போகல, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே நம்மளோட நாடார் சமுதாயத்தோட தொழில் அங்க வந்து இப்ப குலத்தொழில்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பனை ஏறுதல். அந்த பனை ஏறுதல்ல பல வருமானங்கள் இருக்குது. ஆனா அந்த வருமானங்களை வந்து ஈட்டுறது கூடாம தமிழ்நாடு அரசு தடை செஞ்சிருச்சு. அந்த தடை செஞ்சதுனால இப்போ ஒண்ணு விடமாட்டாங்கன்னு சொன்னா விட்டுருந்தா பிரச்சனை கிடையாது. வேற மாற்று தொழிலை நோக்கி போயிருப்பாங்க, மக்கள் ஓரளவுக்கு அடுத்த தொழிலை பார்த்துட்டு போயிருப்பாங்க. விடுற மாதிரி விடுவாங்க. ஒவ்வொரு வருடமும் நாடார் சமுதாயம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருவதற்கு காரணம் பொருளாதாரத்தில் அழிச்சிட்டாங்க. நாடார் கொங்கு மண்டல நாடார்களோட பொருளாதாரத்தை எப்படி அழித்தார்கள் என்று சொன்னால், பனை மரம் ஏறுவதற்கு ஆரம்பத்தில் விட்டு விடுவார்கள். ஒரு 2 குடத்தில் வரும்போது கல் வரும்போது பார்த்தீங்கன்னா உடனே வந்து டிஜிபியோட ஆர்டர், எஸ்பியோட ஆர்டர்னு சொல்லிட்டு துப்பாக்கியால் பனைமரத்தில் கட்டியுள்ள முட்டிகளை சுட்டி வீழ்த்து விடுவார்கள். அல்லது ஒரு வழக்கு ஒன்று போடுறோம்னு சொல்லிட்டு அந்த சீசன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள தூக்கிட்டு போய் வச்சிருவாங்க எங்க சமுதாய சொந்தங்களை. அவர்கள் ஒரு 4 நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலையெல்லாம் கருகி போயிடும். அந்த பாலையை வந்து எடுக்காத 4 நாள் விட்டால் பனைமரம் ஏறாம விட்டுட்டாங்கன்னு சொன்னா அந்த பாலை கருகி ஒட்டுமொத்தமா லாஸ் ஆயிடுது. நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அடுத்தவர்களோட தோட்டத்துல தான் போயிட்டு மரம் வந்து குத்தகையின் அடிப்படையில், வருட குத்தகையின் அடிப்படையில் பனைமரம் ஏறிட்டு வர்றாங்க. அந்த பனைமரம் ஏறிட்டு வரும்போது அவங்களுக்கு குத்தகை கட்டணும், போலீஸுக்கு மாமூல் கொடுக்கணும், கேஸ் போட்டுருவாங்க. இவ்வளோ நேர்மையா செஞ்சா கூட இந்த மாதிரி பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே நிக்காது. சரி, 6 மாசம் வந்து அடுத்த தடவை அடுத்த வருடம் பனைமரம் ஏறி நம்ம வந்து அடுத்த நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லாதனால, இவர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லாதனால தொடர்ந்து தொழில் செய்ய முடியாமல் நசுக்கப்பட்டு வருகின்றார்கள். பொருளாதாரம் இல்லாததுனால மக்கள் நாடார் குழந்தைகளை வந்து இவங்களால படிக்க வைக்க முடியல. மீறி காட்டை வித்து கடனை வாங்கி விழுவாதவன் காலில் விழுந்து படிக்க வச்சாலும் அரசு வேலைக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அது என்ன, இப்பதான் கவர்மெண்ட் ஜாப் வந்து இது பண்றாங்களே, எப்படி வந்து அரசு வேலைக்கு வந்து போக முடியாத வந்து தடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நீ அரசு வேலைக்கு நீ முயற்சி பண்ணு, நான் இருக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர்னு சொல்லிட்டு யாரும் நாடார் சமுதாயத்துக்கு கிடையாது. இன்னும் சொல்லணும்னா எங்க சொந்த பந்தங்கள்ல யாரும் கிடையாது. இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நாடார் சமுதாயத்துக்கு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை ஊட்டு விதமா ஏன் நம்மளோட நாடார் சமுதாயத்தின் குறைகளை வந்து அங்க எடுத்து சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரும் கிடையாது. இப்ப இதே வந்து மாற்று சமுதாயத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், எம்எல்ஏ யாராவது ஒரு வகையில சொந்த பந்தம்னு சொல்லிட்டு எம்எல்ஏவை போயிட்டு பார்ப்பாங்க. அந்த எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட போவாங்க, அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. ஆனா நாடார் சமுதாய கொங்கு மண்டலத்தில் உள்ள நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி யார்ட்டையும் போக முடியாத ஒரு நிலைமை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் நாடார் சமுதாயம் பொருளாதாரத்தில் இருந்தாங்க, அதுக்கு அடுத்தது படிக்க வைக்கக்கூடிய தகுதி இழந்தாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நாடார் சமுதாயமும் வெள்ளாள கவுண்டர் சமுதாயமும் இரண்டும் பிசியில் வருவதனால் நமக்கு வர வேண்டிய கல்வி வேலை வாய்ப்புகள்லாம் அவங்க அபகரிச்சிட்டாங்க. இதே வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து எம்எல்ஏ எம்பி ஆயிருந்தாங்கன்னு சொன்னா அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க எம்பிசி கோட்டாவில் போயிட்டு என்னமோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா நாடார் சமுதாயம், வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் ஒரே இதை சேர்ந்தவங்க, பிசி சேர்ந்தவங்க. அதனால அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது பெரும்பாலான கொங்கு மண்டலத்தில் உள்ள பெரும்பாலான அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கொங்கு மண்டலத்துல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அதிமுக கட்சியில முதலமைச்சரும் அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம என்னதான் பண்ணினாலும் நம்ம முன்னேற விடாம அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆக முடியல, ஒரு ஐபிஎஸ் ஆக முடியல. அந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தினக்கூலிகளாக ஒரு தொழில் கூட செய்ய முடியாது. ஏன்னா நீங்க ஒரு தொழில் செஞ்சாங்கன்னு வைங்க, அந்த தொழிலை வந்து நசுக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் நாடார் சமுதாயத்தின் கல்லூரிகள் இருப்பதாக சொன்னீர்கள். கொங்கு மண்டலத்தில் ஒரே ஒரு கல்லூரி தான் இருக்குது. கொடுமுடியில் வந்து நாடார் சமுதாயத்தின் ஒரு கல்லூரி இருக்கின்றது. அந்த கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் இருக்குது. ஒரே ஒரு காலேஜ் தான் இருக்குது. அந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ல இருக்கிறதுனால அந்த ஏரியா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சேர்ந்தவங்க தான் பயனடைஞ்சிட்டு வராங்க. ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பவானிலேயோ, ஒரு ஈரோடு மெயின்லேயோ, அல்லது பெருந்துறையிலையோ, கோபிச்செட்டிப்பாளையத்துலேயோ, அல்லது நாமக்கல்லையோ, திருச்செங்கோட்டிலையோ, சங்ககிரியிலையோ, இந்த மாதிரி மேட்டூர்லேயோ, இந்த மாதிரியான ஏரியாவில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் பயனடைஞ்சிருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து நம்ம பசங்க படிக்கவும் செய்யதான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அரசியல் அதிகாரம் இல்லாதனால அரசு வேலைக்கு, தமிழ்நாடு அரசு வேலையில நம்ம ஆட்கள் போக முடியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.